அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம காணொலியில் ஒரு அருமையான சுவையான உடைத்து ஊற்றின முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த முட்டை குழம்பு நீங்கள் சோறு கூடவும் இட்லி, தோசை, சப்பாத்தி, சேமியா உப்புமா, அரிசி உப்புமா போன்ற சிற்றுண்டி வகைகளோடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். இதை எப்படி எளிமையாக செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 தேக்கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். அது கூடவே ஒரு 100 கிராம் அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயமும் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் எது வேணால் பயன்படுத்தலாம். அது கூடவே ஒரு 15 பல் பூண்டு, 2 இன்ச்சு அளவு இஞ்சி தோல் சீவி சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம கரம் மசாலா, அதாவது சுருள்பட்டை, அன்னாசிப்பூ, ஒரு ஏலக்காய், ஒரு 4 கிராம்பு சேர்த்துக்க போகிறோம். இது நம்ம ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு வதங்கிறதுக்கு கொஞ்சமாக அது கூட உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இந்த கரம் மசாலா வகைகளையும் சேர்த்துக்கலாம். இது கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ நான் இங்கே சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நான் ஏன்னா சோறுக்காக இந்த குழம்பு வைக்கிறேன். அப்போ நம்ம பெரிய வெங்காயம் சேர்க்கும் பொழுது கொஞ்சம் இனிப்பு சுவை வந்துடும். அதனால் நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் சிற்றுண்டி வகைகளுக்கு செய்கிறீங்கன்னா நீங்கள் பெரிய வெங்காயமே சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் சுவை இருக்கிறதுக்காக சோறு கூட சாப்பிடும்பொழுது நமக்கு அந்த குருமா மாதிரியான ஒரு இது இருக்கக்கூடாதுன்றதுக்காக நான் 2 பெரிய தக்காளி இது போல் அரிஞ்சு சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் ஒரு 5 நிமிடம் வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி குழஞ்சி வதங்க வேண்டியதில்லை, இதை நம்ம அரைக்க போகிறோம். அதனால் ஓரளவு அந்த தோல் பிரிஞ்சு வர அளவுக்கு வதங்கினா போதும். இது கூட நீங்கள் ஒரு 6 முந்திரி பருப்பும் கொஞ்சம் கசகசாவும் சேர்த்துக்கலாம். அதே போல் சோம்பு, சீரகம், மிளகு எல்லாம் சேர்த்துக்கணும். நான் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அது கூட அரைக்கும் பொழுது 1 ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். அப்புறம் இந்த குழம்பு கொஞ்சம் கெட்டிப்படுறதுக்காக என்கிட்ட இப்போ முந்திரி இல்லாததுனால 1 ஸ்பூன் அளவு உடைச்ச கடலை, அதாவது வறுத்த கடலைன்னு சொல்லுவாங்கள்ல, பொட்டுக்கடலை, அதை சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த வதக்கின வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இது எல்லாத்தையும் ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம்.
இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவு சீரகமும் அரை ஸ்பூன் அளவு மிளகும் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம வதக்கின வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி விடாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பொட்டுக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். இது குழம்புக்கு ஒரு கெட்டித்தன்மையை கொடுக்கும், அதுக்காக தான். இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அதில் கொஞ்சம் சமையல் எண்ணெய், கடலை எண்ணெய் விட்டுட்டு சீரகம் போட்டு தாளிக்கிறேன். உங்கள் வீட்டில் சோம்பு இருந்துச்சுன்னா நீங்கள் சோம்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. சோம்பு வாடை பிடிக்காதவங்க சீரகம் போட்டு கூட தாளிச்சுக்கலாம். இப்போ சீரகம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதை சேர்த்துக்கலாம். இந்த விழுது ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது ஏற்கனவே நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம். இப்போ இந்த விழுது கூடவே நம்ம தேவையான மசாலா பொருட்களையும் சேர்த்துக்கலாம். இதற்கு நம்ம மூணே மூணு மசாலா பொருட்கள், அதாவது தனி மிளகாய்த்தூள் ஒரு 2 தேக்கரண்டி சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், தனியாத்தூள் ஒரு 3 தேக்கரண்டி சேர்த்துக்கலாம். நம்ம கரம் மசாலாவுக்கு பதிலாக கோழி இறைச்சி மசாலா, அதாவது சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட முட்டை கிரேவி மசாலா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். கரம் மசாலா சேர்க்கும் பொழுது கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு கடுமையான அந்த கரம் மசாலாவோட வாடை வரும். நம்ம சோறு கூட சாப்பிடும்பொழுது அது அந்தளவுக்கு நல்லா இருக்காது. சப்பாத்தி கூட சாப்பிடும்போது வேணால் அந்த ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான மசாலா ஸ்மெல் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சோறு கூட சாப்பிடும்பொழுது குழம்பு மாதிரி இருக்கணும், இது குருமா மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுனால நான் கோழி இறைச்சி மசாலா சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த மசாலாவை கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் பச்சை வாடை போகிற அளவுக்கு பிரட்டி விட்டுக்கலாம்.
இப்போ இதற்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம அரிசி களைஞ்சு எடுத்து வச்ச தண்ணி, அதாவது அரிசியை முதல் முறை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 தடவை கழுவிட்டு அதற்கு பிறகு நல்ல தண்ணி, சமைக்கிற தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை எடுத்து வச்சு தான் நம்ம எல்லா வகையான குழம்பும் செய்வோம் வீட்டில். அது ஒரு சுவையாகவும் இருக்கும், அந்த அரிசியில் இருக்கக்கூடிய சத்துக்களும் அதில் இருக்கும். அதனால தான் நம்ம இது போல் செய்கிறோம். நீங்கள் சாதாரண தண்ணி கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கு ஏற்ற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இதில் பொட்டுக்கடலை சேர்த்துருக்குறோம். அதனால் குழம்பு கொதிக்கும் பொழுது கொஞ்சம் கெட்டித்தன்மைப்படும். அடுத்தது நம்ம உடச்சி ஊற்றுற முட்டை குழம்பு செய்யும் பொழுது முட்டையை உடச்சி ஊற்றும் பொழுது குழம்பு இன்னுமே கெட்டியாயிடும். அதனால் ஓரளவு கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரியே பார்த்து ஊற்றிக்கோங்க. அதற்கப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 10லிருந்து 15 நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த கட்டத்தில் நம்ம முட்டையை ஒன்று ஒன்றா ஒரு பாத்திரத்தில் உடச்சி பார்த்துட்டு அதற்கப்புறம் வெள்ளைக்கரு தனியாகவும் அந்த முட்டைக்கரு கலங்கிடாமல் உடையாமல் மெதுவாக குழம்புல தனித்தனியாக விட்டுக்கணும். இப்போ அடுப்பை நீங்கள் கட்டாயம் ரொம்ப மிதமான தீக்கு குறைச்சிக்கணும். எந்த அளவு மிதமான தீக்கு வைக்க முடியுமோ அந்தளவு மிதமான தீக்கு வச்சுக்கணும். நான் ஒரு மண் பாத்திரம் யூஸ் பண்ணியிருக்கிறேன், உபயோகிச்சிருக்கிறேன். அந்த மண் பாத்திரம் நம்ம தீயை குறைச்சாலுமே அதனுடைய சூடு தன்மை இருக்கும். அதனால தான் இது கொதி வந்துட்டுருக்கு. நீங்கள் முடிஞ்ச அளவு மிதமான தீக்கு வச்சுக்கோங்க. இந்த முட்டையை இந்த மாதிரி நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஊற்றும் பொழுது என்ன பயன்னு கேட்டிங்கன்னா, முட்டை நல்லா இருக்கா கெட்டு போயிருக்கான்றது நமக்கு தெரியும். அடுத்தது அந்த முட்டை கலங்கிடாமல் மெதுவாக வெள்ளை கருவை முதல்ல ஊற்றி அதற்கு மேலே நம்ம மஞ்சள் கருவை ஊற்றவும் நல்லாயிருக்கும். இந்த அளவு குழம்புக்கு நான் ஒரு 6 முட்டை உடச்சி ஊற்றிருக்கிறேன். இப்போ இதை அந்த மிதமான தீயிலேயே மூடி வச்சுருங்க. 10 நிமிஷத்துக்கு இந்த முட்டை நல்லா வேகணும். இப்போ 10 நிமிடம் கழித்து நம்ம பார்க்கலாம். முட்டையுடைய வெள்ளைக்கரு மஞ்சள் கரு ரெண்டுமே நல்லா வெந்திருக்கு, தனித்தனியாக வெந்திருக்குது. நம்ம முட்டையை அவிச்சு சாப்பிடும் பொழுது அந்த வெள்ளைக்கருவுலலாம் மசாலா ஏறி இருக்காது. இந்த மாதிரி உடச்சி ஊற்றும் பொழுது குழம்போட மசாலா எல்லாமே அதில் நல்லா ஏறி இருக்கும். இப்போ எல்லா முட்டையுமே நல்லாவே வெந்துடுச்சு. லேசாக அடியில் ஒட்டி இருக்கிறத உடஞ்சிடாமல் எடுத்து விடுங்க. ஏன்னா இது மண் பாத்திரம் இல்லையா, சூடு அதிகமாக இருக்கும். அதனால் லைட்டாக அடியில் அந்த முட்டை ஒட்டி இருக்குது, அதை லேசாக எடுத்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான முட்டை குழம்பு, உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு தயாராகிடுச்சு.
இந்த கட்டத்துலேயும் நீங்கள் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. குழம்பு நல்லாவே திக்காக வந்திருக்கதை நீங்கள் பார்க்கலாம், கெட்டிப்பட்டுடுச்சு. இப்போ நறுக்கி வச்ச கொத்தமல்லி இலைகளை தூவி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் மேலே ஊற்றி விடுங்க. நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றலை குழம்புக்கு. தேங்காய் அரைச்சி ஊற்றினா கொஞ்சம் குழம்பு காரசாரம் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கும் முட்டை குழம்பு. அதனால் நான் தேங்காய் அரைச்சி ஊற்றலை. அதற்கு பதிலாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் மேலே வந்து நீங்கள் அப்படி ஊற்றி விட்டிங்கன்னா இறக்கிறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் வாசனை பிடிக்காதவங்க நெய் ஊற்றிக்கலாம். நெய் வாசனையும் பிடிக்காதவங்க வந்து அப்படியே கூட நீங்கள் விட்டுடலாம். இப்போ குழம்பு எந்த அளவு ஆறுனதுக்கப்புறம் கெட்டிப்பட்டிருக்கு பாருங்கள். அதாவது அந்த கொதிநிலை அடங்கினதுக்கப்புறம் எந்த அளவு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு, குழம்பு நல்லா கெட்டியாக வந்திருக்குது, அதே மாதிரி முட்டை நல்லா வெந்து வந்திருக்குதுன்னு பாருங்கள். இதை சுட சுட சாதத்து கூட நீங்கள் சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி தோசை கூடவும் சப்பாத்தி கூடவும் கூட ரொம்பவே அருமையாக இருக்கும். என்ன நண்பர்களே, உடைத்து ஊற்றிய முட்டை குழம்பு ரொம்ப எளிமையாக உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த குழம்பு வீட்டில் வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாரத்துக்கு 2 அல்லது 3 முறையாவது குழந்தைங்களுக்கு அவசியம் முட்டை, இறைச்சி போன்ற உணவுகளை கொடுங்க. நீங்கள் சைவ உணவு சாப்பிட்றவங்களா இருந்தால் பயறு வகைகள் போன்றவற்றை கொடுங்க. ஏன்னா இப்போ இருக்கிற உணவு பழக்கத்தில் வந்து நம்ம மிக மிக குறைவான புரதச்சத்து எடுத்துக்கிறோம். புரதச்சத்து வந்து நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்திக்கும் உடல் வளர்ச்சிதை மாற்றத்துக்கும் உடல் வளர்ச்சிக்கும் ஏதாவது காயம் அந்த மாதிரி பட்டனா அதை ஆறுறதுக்கும் ரொம்பவே அவசியமானது. இந்த காணொளி உங்கள் எல்லோருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த காணொளி பிடிச்சிருந்தா Suvaiyum Nalamum Arivom வலையொலியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காலையிலேயே இந்த குழம்பு செஞ்சிட்டோன்னு சொன்னால் நம்ம காலை உணவு சேமியா உப்புமா, அரிசி உப்புமாலாம் செஞ்சோம்னா அது கூட கூட இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.